ஆதி பாரதி சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசியம் வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம ஆதி ஆசையாக பாரதிக்காக ஒரு சூப்பரான புடவை வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. எப்படா புடவையை வந்து கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு மித்ரா பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ரூமில் யாரும் இல்லாத நேரம் பார்த்து அந்த புடவையை வந்து எடுத்துகிட்டு இவங்க கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் குளிச்செல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு வெளியில் வந்து நிற்கிறாங்க. நம்ம பாரதி இந்த புடவையை வந்து கட்டிக்கலான்னு ஆசையா அப்பன்னு பார்த்து லட்சுமி அம்மாகிட்டையும் பாட்டிக்கிட்டையும் கேட்குறாங்க, புடவை எங்கே போச்சுன்னு. நான் எதுவும் எடுக்கலையே அப்படின்னு அவங்க சொன்னோன்னே, விளையாடாதீங்க, உண்மையிலேயே நான் வந்து எடுக்கலைங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப மித்ரா அந்த புடவையை கட்டிட்டு இப்போ பாரதி முன்னாடி வந்து நிற்போம், என்ன ஆகுதுங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம்னு சொல்லிட்டு அப்படியே கீழே இறங்கி வராங்க. வந்து பார்த்தோன்னா தான் பாரதி, இந்த புடவை உங்களை விட எனக்கு சூட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே செம்மையாக வந்து கோவப்படுறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம பாரதி அந்த இடத்துல லட்சுமி அம்மா கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கணும்னு உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. புடவை கட்டியிருக்காளாம், புடவை என்ன நினச்சிட்டு இருக்கா, இது ஆதி பாரதிக்காக ஆசையாக எடுத்துகிட்டு வந்த புடவை, அதுவும் கல்யாண நாள் அதுவுமா எடுத்துகிட்டு வந்திருக்கான், இதை போய் இவ கட்டிட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம லட்சுமி அம்மாவும் பாட்டியும். இந்த புடவை ஏதோ கட்டிட்டேன், ஆனால் இது வரைக்கும் இந்த புடவைக்கு ஏற்ற மாதிரி நான் தலைவாரி பின்னுனதே இல்லை, நீங்கள் அதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க. இந்த புடவை எனக்கு சூட் ஆகுதா நீங்களே சொல்லுங்கன்னு சொன்னோன்னே, ஆ உங்களுக்கு என்ன மேடம் சூப்பராக வந்து இருக்குது, உங்களுக்குன்னே வந்து தைச்ச மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இதுதான் நான் எதிர்பார்த்தேன், இன்றைக்கி நானும் ஆதியும் கோயிலுக்கு வந்து போக போகிறோன்னு மித்ரா சொல்லிகிட்டு இருக்கிறப்ப அங்கேயே வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்குது, அங்கே முன்னாடி வந்து உட்காடுறாங்க. உட்காந்தது அதுவும் இல்லாமல் எனக்கு தலையை மட்டும் கொஞ்சம் வாரி விட்டு பின்னி விட்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே சரிங்க நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மித்ரா கிட்ட வந்து பேசுகிறாங்க. நம்ம பாரதி ட்ரெஸ்ஸிங் டேபிள் உட்காந்துட்டு இருக்கிறப்ப உண்மையாக வந்து முறைக்கிறாங்க பாரதியை பார்த்து கண்ணாடியிலேயே, இது எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சிருந்து ஏதாவது ஒரு வார்த்தை பேசிடி, நீ பேசுவன் தான் நானும் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், இந்த விஷயத்தை வச்சு உன்னை வீட்டை விட்டு துரத்துறேன் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது எனக்கு குட்டி ஆதியோட வாழ்க்கை தான் முக்கியம். அப்படி இருக்கிறப்ப இது மாதிரி விஷயத்துக்காக நான் கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப லட்சுமி அம்மா வந்து கடுப்பாயிட்டாங்க. நான் வேணா கேட்கட்டா? பாட்டி வந்து தடுக்கிறாங்க, அமைதியாயிரு, தனியாக எங்கேயும் மாட்டாமையாக போயிடுவா, அப்புறம் அவளை உண்டுலன்னு ஆக்கிடலாம், இப்போதைக்கு அமைதியாயிருன்னொன்னே பாரதி எனக்கு இந்த ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே, இது எல்லாமே வந்து நீங்கள் உங்கள் கையால் எனக்கு கொடுக்கறது தான் எனக்கு ரொம்ப வசதியாக இருக்குது அப்படின்னு ஆதியை கொடுக்குறத பற்றி பேசுகிறாங்க. புடவையை வந்து நான் எடுத்துக்கிட்டேன்ல அதை பற்றி சொன்னேங்கிற மாதிரி மித்ரா வந்து நக்கலாக வந்து பேசுகிறாங்க. நான் புடவையை மட்டும் சொல்லலைன்னு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்குன்னு மித்ரா மனசில் நினச்சிக்கிட்டு இருக்கிறப்ப புடவை கட்டியிருந்தாலாம் நிச்சயம் ஆதி மனசில் நீங்கள் இடம் பிடிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பாட்டிக்கும் வந்து எனக்கே வந்து இவ பேசுகிறதெல்லாம் பார்த்தா திமிராதான் தெரியுதுன்னொன்னே, சரிங்க நான் போயிட்டு வரேன், இருந்தாலும் உங்களை விட எனக்கு தான் எல்லாமே சூட் ஆகுது. சரி சரி நீங்கள் இந்த வீட்லேயே இருந்துக்கங்கன்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாங்க. உடனே கதை வந்து சாத்துறாங்க நம்ம பாட்டி. இவ என்ன நினச்சிக்கிட்டு இருக்கா, இவ மாட்டுக்கு இஷ்டத்துக்கு வந்து புடவையை எடுத்ததும் இல்லாமல் ஒன்னையே தலைவாரி விட சொல்கிறா. என்ன நீ கஷ்டப்படுறத பார்த்து ரசிக்கிறாளாம், எனக்கு ஒரு செகண்ட் ஆகுமா இவளை நிப்பாட்டி கேள்வி கேட்கறதுக்கு அப்படின்னு சொன்னோன்னே பாட்டி வந்து உண்டெல்லாம் நாக்கிறேன்னு சொல்லிட்டு மித்ரா ரூம்குள்ளே வேக வேகமாக வந்து போகிறாங்க. மித்ரா நீ செய்கிறது உனக்கே நியாயமாக இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க. இதை கேட்டோன்னே ஒன்று கிடக்கா ஒன்றும் பிரச்சனையை மூட்டி விட்டுட்டு போகிறாங்க, நம்ம போய் தடுப்போம்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. பாட்டி நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு தெரிஞ்சு தான் பேசுகிறீங்களா? தெரிஞ்சு பேசுகிறேன், தெரியாமல் பேசுகிறேன். அவன் இவளுக்கு வாங்கி தரான் புடவை, நீ யார் இதை எடுக்கிறதுக்கு? பாட்டி அவர் என்னோட வீட்டுக்காரராக ஆக போகிறவர். ஏய் உனக்கு தாண்டி அவர் வீட்டுக்காரராக ஆக போகிறவர், அவங்க ஆல்ரெடி வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் டி, முதல்ல உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது சாமியா வந்து கடுப்பாயிட்டாங்க. என்ன சொல்கிறீங்க, எனக்கு இதை பற்றியெல்லாம் எதுவும் தெரியாது, திருடினதும் இல்லாமல் இப்படியெல்லாம் வந்து நக்கல் அடித்து பேசுவியா அப்படின்னு சொல்லி கன்னத்துலேயே வந்து மித்ரா கன்னத்தில் பலார் பலார்னு நம்ம பாட்டி வந்து அடிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து பார்க்குறாங்க நம்ம லட்சுமி அம்மாவும் பாரதியும். பார்த்தா இது எல்லாம் கனவு போல தான் தோணுது. நம்ம பாட்டிக்கு அவளை கேட்கணும்னு தோணுது, ஆனால் கேட்காம கை கட்டி நிற்கிற மாதிரியே ஆகிப்போச்சேங்கிற மாதிரி கோவத்தில் இருக்காங்க. என்ன அவங்கள போய் அடித்த மாதிரி கனவு கண்டீங்களா பாட்டி? பாரதி வந்து கேட்குறாங்க. இதை பார்த்த உடனே ஆமாம் நேரில் தான் அடிக்க முடியல, உனக்காக வாங்கிட்டு வந்த புடவைய அவள் எடுத்துகிட்டு போயிட்டா, அதான் கன்னத்துலேயே பலார் பலார்னு அடிக்கணும்னு கோவம் வருது. இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம குட்டி ஆதிக்காவை தானே பொறுத்துக்கிட்டு இருக்கோம், இப்போதைக்கு அமைதியாக இருப்போம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது விட்டு கொடுமா, அதுக்குன்னு வாழ்க்கையை விட்டு கொடுக்குற அளவுக்கு ரொம்ப நல்லவங்கிற மாதிரி பேர் கூட எடுப்பியா, இது மாதிரி விட்டு கொடுத்தா இதுக்கு என்ன தெரியுமா அர்த்தம், நீ ஒரு ஏமாளின்னு தான் அர்த்தங்கிற மாதிரி பாட்டியும் லட்சுமி அம்மாவும் நம்ம பாரதியை வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. எனக்கு தெரியாதா இப்பயே வந்து அந்த புடவையை வாங்கிட்டு வரேன் என்னால் முடியாதுன்னு நினச்சிங்களா? எல்லாமே முடியும், ஆனால் கடைசியில் என்ன மாதிரி தெரியுமா ஆகும்? நம்ம ஆதியோட நிலமையை நினச்சி பார்த்தீங்களா? பெரிய ஆதிக்கும் சரி குட்டி ஆதிக்கும் என்ன மாதிரியெல்லாம் ஆகும்னு யோசித்து பார்த்துருந்தா நீங்கள் இது மாதிரிலாம் கோவப்பட மாட்டீங்க. எல்லா பிரச்சனைக்கும் ஒரு சின்ன காரணம் தான். இதை விஷயத்தை வந்து பேசி நம்மளை இந்த வீட்டை விட்டு அனுப்பணும் தான் அவள் வந்து குறியாக இருக்கா. நம்ம அதுக்கு சந்தர்ப்பத்தெல்லாம் வந்து கொடுக்கவே கூடாது, எதுவாக இருந்தாலும் அமைதியாக இருப்போம், அப்புறம் பேசிக்கலாங்கிற மாதிரி சூப்பராக நம்ம பாரதி வந்து யோசிக்கிறாங்க. நீ சொல்கிறதும் கரெக்டு தான் அம்மா, நான் வேணால் அப்பாட்ட சொல்லட்டான்னு தமிழ் வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்று வேணாம், இங்கே நடந்த விஷயம் யாருக்கும் எதுக்கும் தெரியக்கூடாது, இது என் மேலே சத்தியம் அப்படின்னு சொன்னோன்னே நம்ம ஆதி மாட்டுக்கும் கேஷுவலாக இறங்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. பாரதி கிட்ட கொடுத்த புடவைய அவங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு கேட்டுட்டு வருவோம், இன்னும் கட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு கேஷுவலாக அவங்க மாட்டுக்கும் வந்துக்கிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அல்டிமேட்டாக வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஆதிக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருந்து மித்ரா ரூம் பக்கம் வேக வேகமாக வந்து நீ யாரடி அவங்களுக்கு நான் கொடுத்த புடவையை வந்து வாங்குறதுக்குன்னு சொல்லிட்டு கன்னத்திலே பலார் பலார்னு அடிக்க தான் போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.